Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் என டிரம்ப் எச்சரித்த நிலையில் ஐம்பது நாடுகளுக்கு ஏற்றுமதியை அதிகரிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிரம்பின் இந்த அறிவிப்பால் இந்தியாவில் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டு அந்நிய செலாவணி குறையும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிப்புகளை சரி செய்ய ஐம்பது நாடுகளுக்கு ஏற்றுமதியை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்காவில் உள்ள நாடுகள் இந்தியாவின் ஏற்றுமதி சந்தையில் தொண்ணூறு சதவீதம் உள்ளது. இருபது நாடுகளுக்கு ஏற்றுமதியை அதிகரிக்க வர்த்தக அமைச்சகம் ஏற்கனவே கவனம் செலுத்தி வருவதாகவும் தற்போது அந்த யுத்தியில் மேலும் முப்பது நாடுகளை சேர்க்க திட்டமிட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் மஞ்சூரிலிருந்து கோவை செல்லும் கெத்தை மலைப்பாதையில் கூட்டமாக சென்ற காட்டு யானைகளால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கெத்தை மலைப்பாதையில் காட்டு யானைகள் அடிக்கடி முகாமிட்டு வருவதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் குட்டிகளுடன் யானைகள் கூட்டமாக அரசு பேருந்திற்கு வழிவிடாமல் சாலையில் நடந்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் யானைகள் வருவதை பார்த்து எதிரே காரில் வந்த குடும்பத்தினர் காரை ஓரம் கட்டினர். பெரும்பாலும் யானைகள் முன்பு வாகனங்கள் வருவதை கண்டால் யானைகள் ஆக்ரோஷம் அடைந்து தாக்குவது வழக்கம். ஆனால் காரை ஓரம் கட்டியதும் கூட்டமாக சென்ற யானைகள் வழிவிட்டு ஒதுங்கி சென்றன.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.